சொந்த வீடு கட்டணுங்கிறது எல்லாரோட ஒரு கனவுனே சொல்லலாம். சில பேருக்கு கையில் பணம் இருந்தும் அவங்களால வீடு கட்ட முடியாது. சில பேருக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கும், ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் கையில் ஒரு ரூபா கூட இருக்காது. எப்படி சேர்ந்ததுனே அவங்களுக்கு தெரியாது, வீடு கட்டி முடிச்சிடுவாங்க. அதே சூழ்நிலையில் நாங்களும் இருந்தோம். எங்களுக்கு க பணம் வந்து இல்லாமல் நாங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணலை. பணம் ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே வீடு கட்டணும் அப்படின்னு பேஸ்மெண்ட் போட்டாச்சு. எங்கள் மாமியாருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அவங்கள மீனாட்சி மிஷனில் ஹாஸ்பிட்டலில் வச்சு அழைச்சிட்டு வந்தோம். சுகர் வந்து அதிகரித்து போச்சு. அவங்களுக்கு வயசு எண்பத்தி நாலு. அவங்கள ஓரளவுக்கு நல்லாக்கி கொண்டுட்டு வந்தோம். திரும்பி ஸ்டார்ட் பண்ணால் அதை எங்களால் அந்த பேஸ்மெண்ட் போட்டதுலேயே கொஞ்சம் கூட எங்களால் எழுப்ப முடியல. அதுக்குள்ளே திடீர்னு மாமாவுக்கு உடம்பு முடியாமல் போயிட்டு, அவங்களும் ஏஜ்டு தான், எங்கள் மாமியாரோட வயசு மூத்தவங்க அவங்க. அவங்களுக்கு தொண்ணூற்றி ஆறு வயசு. ஏதாவது ஒரு அந்த வீடு வந்து தொட்டோம், அதை நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணோன்னா அது நடக்காமே போயிட்டுருந்துச்சு. என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப யோசனையாக இருந்தது. பணத்தை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். நாங்கள் இருந்த வீடு வந்து பூர்வீகம், எங்கள் மாமனார் மாமியாரோடது. ரொம்ப பழமையான வீடு. செவுரு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. மாமிக்கு மாமா மாமிக்கு எல்லோரும் வீடு கட்டிட்டாங்க, நம்ம ஒரு புள்ள வச்சுருக்கோம், அவங்களுக்கு வீடு க அவனுக்கு வீடு கட்ட முடியலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தாங்க. சரி நம்ம வீடு கட்டுவோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கும் போதெல்லாம் எங்களால் கட்டவே முடியல. ரொம்பவே ஏதாவது ஒரு தடங்கல் வந்துகிட்டே இருந்துச்சு. இவங்களுக்கும் உடம்புலாம் நல்லாயி கொண்டுட்டு வந்தோம். திரும்பி நம்ம வீடு கட்டுவோம் அப்படின்னு நினச்சா எங்கள் கையில் வச்சுருந்த அமௌண்ட்டு நிறையவே வந்து வீடுக்காக வச்சுருந்த அமௌண்ட்டு முக்கால்வாசி வைத்திய செலவுக்காகவே போயிடுச்சு. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா வயல்லாம் நல்லா விளைஞ்சிட்டு இருந்தது. ஒரு வருஷம் வந்து புகையான் அடிச்சிருச்சு. புகையான் அடிச்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு ஏக்கர் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அந்த வைக்கலை கூட யூஸ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஒரு இதாக போயிடுச்சு. சரி திரும்ப நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்களோட ஆசை எப்படியாவது தன் மகன் கட்டுற வீட்டில் அவங்க இருக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க எங்கள் மாமா மாமி. சரி இந்த வீடு தான் நல்லா இருக்கே, ஏதோ நமக்கு கிரகம் சரியில்லை போல் அப்படின்னு நாங்களும் நிறைய ஜாதகம் பார்த்தோம். எல்லோரும் சொன்ன ஒரே பதில் வந்து எங்கள் பையனுக்கு கேட்ட அந்த என்னோடய பையனுக்கு வந்து கேது தசை ஆரம்பிச்சிருந்தது. சனி ஏழரை சனி இருந்துச்சு. இதனால வந்து விரயம்தான் ஆகும், அவங்களால எழுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி திரும்ப எவ்வளோ நாளைக்கு அப்படிங்கும்பொழுது இன்னொரு நாலஞ்சு வருஷத்துக்கு உங்களால் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொன்னாங்க. நாலஞ்சு வருஷம் சரி ஓகே நம்ம கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்ட்டு நாங்களும் அமைதியாக இருந்தோம். பார்த்திங்கன்னா போன வருஷம் புயலில் அந்த பின்னாடி செவுரு நல்லா இருந்த செவுரு எப்படி விழுந்ததுனே தெரில. கிச்சன் செவுரு அப்படியே கீழே விழுந்து கிச்சனில் உள்ள ஒரு பாத்திரம் கூட நாங்கள் எடுக்க முடில. அவ்வளோ பித்தளை பாத்திரம் எல்லாமே நசுங்கி எல்லாமே போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒன்றுமே இல்லை, எல்லாமே போயிடுச்சு புயலில். சரி, திரும்ப நாங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து விடக்கூடாது, ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இறங்கிட்டோம். அப்போது நாங்கள் ஏகப்பட்ட நஷ்டத்தை வேறு சந்தித்தோம். நாங்கள் விவசாயத்தில் இப்போ ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா புகையை அடித்து சுத்தமாக வைக்கல் கூட தேறாமல் போணுச்சின்னு சொன்னேன் இல்லையா? அதே போல் இன்னொரு வருஷம் பார்த்திங்கன்னா உப்பு சால்ட் அடிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா விளைஞ்சிருக்கு, நம்ம கண்ணால் பார்க்குறோம் நெல் இருக்குது, ஆனால் அப்போ அப்படியே பதறு, ஒன்றுமே இல்லை உள்ளார, நெல்லே இல்லை, வெறும் கருக்கா அந்த மாதிரி. அது என்ன காரணம்னு பார்த்தாக்கா மழையே இல்லாதனால இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரிலாம் எல்லோரும், எங்களுக்குன்னு இல்லை, நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஃபால்ட்டு இருந்தது. மோஸ்ட்லி வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாக பாதித்தது. இதனாலேயே கையில் இருந்த பணம் எல்லாமே எங்களுக்கு காலி ஆயிடுச்சு. சரி, மாமா என்ன நினச்சாங்க, நீங்கள் வந்து ஒரு நிலத்த விற்றுட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று விரயமானாக்கா நஷ்டம் ஆகும்போது சுப செலவு பண்ணிக்கலாம், இவ்வளவும் நஷ்டமாயிட்டே இருக்குது அப்படிங்கும்பொழுது ஒரு நிலத்த நம்ம கொடுத்துருவோம், அது விற்றா மாதிரி ஆகிடும்ல, அதுவும் வீண் விரயம் தானே அப்படிங்கிற விரயம் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, வயசானவங்க அவங்க சொல்கிறது ஏதோ ஒரு நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி விற்றுருவோம் அப்படின்னு பார்த்தோம். நாங்கள் வீடு கட்ட தான் விற்கிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப அடி ரொம்ப எவ்வளோ குறைச்சலா கேட்க முடியுமோ அவ்வளோ குறைச்சலா கேட்க மர கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது யாரும் வந்து அக்கம் பக்கம் கூட இல்லைங்க, தெரியாதவங்க கூட இல்லை, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க, பிளட் ரொம்ப சொந்த ரத்தம், எங்கள் மாமாவோட கூட பிறந்த அண்ணன் பையன்க, அவங்க எல்லாருமே ரொம்ப அடிமாட்டுக்கு விற்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் என்ன எங்கள் நிலமையே ரொம்ப மோசமாயிட்டு அந்த மாதிரி இருந்தது. விற்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில் இப்படி போயிட்டுருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்கள் யோசிச்ச யோசனை பண்ணிகிட்ருந்தோம். சரி, நகை எல்லாத்தையும் வந்து அடமானம் வச்சிடலாம், இல்லை விற்றுடலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு யோசனை. அது எங்கள் மாமியாருக்கு சுத்தமாக பிடிக்கலை. இருந்தாலும் எங்களுக்கு வேறு வழி தெரியல. சரி, அவங்கள்ட்டையும் நாங்கள் சொல்லலை விற்கிறோம் அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க ஏஜ்டு வயசானவங்க, ப்ளஸ் அவங்களுக்கு சுகர் வேறு இருந்துச்சு. சுகர் இருந்ததுன்னா திடீர்னு பார்த்தா அதிகமாகும், திடீர்னு பார்த்தா குறையும், அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருந்தாங்க. அப்புறம் அவங்களும் இறந்துட்டாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க ரொம்ப ஆசை, பிள்ளையோட வீட்டில் புள்ள வீடு கட்டணும், அதை கண்ணால் பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டவங்க எங்கள் மாமியார். அவங்க தவறி போனாங்க. சரி, மாமா இருக்கிறதுக்குள்ளேயாவது இதை நாங்கள் எப்படியாவது கட்டணும். எல்லாருக்குமே அது ஒரு கனவு தானேங்க, சொந்த வீடு இருக்கணுங்கிறது. எவ் எவ்வளோ தான் வந்து நம்ம பணம் வந்து அதிகமாக சேர்த்தாலும் அந்த சொந்த வீடு கனவுங்கிறது சில பேருக்குலாம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதுவும் வயசானவங்களுக்கு அது ஒரு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். மாமா காலத்துலையாவது எப்படியாவது கட்டணும் அப்படின்னு நாங்கள் முயற்சி பண்ணோம். அப்போது விற்கிறதுக்கு எவ்வளவோ இது பண்ணப்போ ரொம்ப சொந்தக்காரங்களே இப்படி கேட்குறாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. காது பட ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்களே காது பட பேச ஆரம்பித்தாங்க. இவன் எங்கே இதை விற்றுட்டு இதுங்க கட்ட போகுது, இது இப்படி தான் இவ்வளோ தான், இதெல்லாம் இவங்க சொல்கிற ரேட்டுக்கெலாம் போகாது, வய விற்கவே விற்காது அப்படின்லாம் பேச ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் நம்ம காதுக்கு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, நம்ம வந்து வருத்தமாக இருந்து ஏதாவது சொன்னோம்னாக்கா வீட்டில் உள்ளவங்க வருத்தப்படுவாங்கன்னு நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு தடவை எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு நாங்கள் போனோம். அடிக்கடி மாதம் மாதம் பௌர்ணமிக்கு கிட்ட தான் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு. மாதம் மாதம் பௌர்ணமினா குலதெய்வ கோயிலுக்கு போயிடுவோம். போகும்பொழுதே நான் வந்து அம்மாவுக்கு மாவிளக்கு பிரசாதம் ப்ளஸ் புளியோதரை அந்த மாதிரி எதாவது செஞ்சு வீட்டிலையே செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். அது எங்கள் மாமியார் எப்போதுமே சொல்லுவாங்க, அவங்க ஆவலாக பார்த்துட்ருப்பாங்க, நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போய் அதை பிரசாதம் பண்ணும்போது அவங்க எந்த ரூபத்தில் சாப்பிடுவாங்க அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. மாமியார் இருந்த வரைக்கும் அவங்க அப்படி தான் பண்ணிகிட்ருந்தாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருந்தாங்க. சரி, அவங்க போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு ஒன் இயர் கழித்து நாங்கள் போனோம். தாங்க முடியாத கஷ்டமாக எனக்கு ரொம்ப அழுகை வந்துருச்சு. என்னம்மா இந்த மாதிரி எங்களோட ப்ராப்பர்ட்டியே விற்க கூட எங்களால் முடியலையேம்மா, நாங்கள் யார்கிட்டையும் கடன் வாங்கலை, யார்கிட்டையும் கடன் கேட்கல, ஆனால் எங்களோட நம்மளோட சொந்த ஒரு நிலத்த கூட விற்றுட்டு நம்மளால் ஒரு வீடு கட்ட முடியலையேம்மா. ரொம்ப அழுவ ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப அழுதேன். ஒரு வயசானவங்க ஒருத்தவங்க, ஜென் ஜென்னு அவங்க வந்து ஒரு ரொம்ப முதியவர். அவங்க அவங்க வந்து ஏதோ இந்த கைரேகை அந்த மாதிரிலாம் பார்க்குறவங்க போல். அவங்க வந்து என்கிட்ட ஏம்மா ஏன் இப்படி அழுதுகிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. பிரசாதம் கொடுத்தாங்க. அவங்க ஃபேமிலியாக வந்திருப்பாங்க போல். எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்ருந்தாங்க. அப்போ என்கிட்டையும் வந்து அந்த அவங்க வந்து கொடுத்தாங்க. நான் வாங்கினேன். ஏம்மா ஏன் ஒரு மாதிரி இருக்க, ஏன் அழுது அழுதுட்ருக்கங்கும்போது என்னமோ தெரியல, யார்கிட்டேயும் வந்து நான் அவ்வளோவா சீக்கிரம் யார்கிட்டையும் எதுவும் ஷேர் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டில் யார்கிட்டயும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஒன்று சொன்னால் என் குலதெய்வத்துக்கிட்ட சொல்லுவேன், இல்லைன்னா வார வாரம் சிவன் கோயிலுக்கு போயிடுவேன் நான்.
சாரி வாரம் வாரம் இல்லை, பிரதோஷம் பிரதோஷம் சிவன் கோயில் போயிடுவேன். அங்கே போயிட்டு சிவன்கிட்ட சொல்வேன். மற்றபடி நான் வந்து மனுஷங்களை யாரையும் நான் நம்ப மாட்டேன். நிறைய நம்பி நம்ம ஏமாந்துருக்கோம். அதை நம்புறது எனக்கு பிடிக்காத ஒன்று. என்னடா நான் ரொம்ப எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி என் சைட்லேருந்தும் எனக்கும் தாய் தகப்பன்லாம் யாரும் கிடையாதுங்க, நானும் ஒரு அனாதை, என் சைட்லேருந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடையாது, இவங்களோட நிலத்த இது பண்ணி தான் நாங்கள் வந்து வீடு கட்டணும். மாமியார் ரொம்ப ஆசைப்பட்டாங்க, அவங்களும் வந்து இந்த மாதிரி தவறிட்டாங்க, மாமாவும் ரொம்ப ஏஜ்டாக இருக்காங்க, ஏதாவது ஒன்று பண்ணணுன்னா சொந்தக்காரவங்களே விற்க விட மாட்றாங்க பங்காளிங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னேன். என்னமோ அவங்கள பார்த்தோன்னா சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்லிட்டேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் நீ வந்து பூஷண மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு கால் எடுத்துகிட்டு வந்து வை, ஒரு நல்ல நாளாக பார்த்து வளர்ப்பிறையில் அந்த காலுக்கு டெய்லி தண்ணி ஊற்றிக்கிட்டு வா. டெய்லி தண்ணி ஊற்று. ஆனால் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் துவரம்பருப்பு தண்ணி மொதல் நாளே துவரம்பருப்பு ஊற வச்சிரு ஒரு புடி. அந்த தண்ணியை நீ ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு நீ டெய்லி அந்த நேரத்தில் வணங்கிட்டு வா. மு முழு மனதோட செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை வணங்கிட்டு வா. இதே மாதிரி உன் குலதெய்வத்தையும் பௌர்ணமி பௌர்ணமி நீ வணங்கு. உன்னோட நிலம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே நீரும் தீரும். தீ இது நிலத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான், அவருக்கு அதிபதின்னு பார்த்தா முருகப்பெருமான். உனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வீடு கட்டுறதுல வராது. நீ இதை தொடர்ந்து நீ இதை பண்ணிக்கிட்டு வா, எதையும் நீ நம்பாத, உன் குலதெய்வத்தை மட்டும் நீ நம்பு. செவ்வாய்க்கிழமையில இந்த ஒரு வழிபாடு பண்ணு. அதே மாதிரி அமாவாசை அன்று உன்னோட முன்னோருக்கு நீ வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். இப்போ உங்கள் மாமா இருக்கிறதுனால அவங்களோட அப்பாவுக்கு அவங்க திதி தர்ப்பணம் கொடுப்பாங்க. கொடுக்குறாங்களான்னு கேட்டாங்க. இன்ன இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி பௌர்ணமி உங்கள் மாமி இறந்துட்டாங்கன்னு சொல்கிற பௌர்ணமியில் நீ வந்து யாராவது ஒரு சுமங்கலியை தேடி பிடிச்சி அவங்களுக்கு ஒரு ஜாக்கெட் பிட்டு சுமங்கலி செட்டு வச்சு ஒரு அஞ்சு ரூபா காசு வச்சு அது மாதிரி கொடுத்துக்கிட்டு வா. இல்லாத ஏழைங்களுக்கு உன் கையால் என்ன உன் கையில் இருக்கோ அதை நீ செஞ்சுக்கிட்டு வா. கண்டிப்பாக உனக்கு ஒரு வருமானம் வரும் இல்லையா? இப்போ உனக்கு வருமானங்கும்போது வ வர மொத வருமானத்தில் நீ வந்து உன்னால் முடிஞ்சதை நீ ஏழைகளுக்கு நீ சாப்பாடு வாங்கி த வயிறார போடு அப்படின்னு சொன்னாங்க. அதை இன்றைக்கும் நான் வந்து அவங்க சொன்னதுலேருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். அவங்க சொல்லி ஒரு ரெண்டு மாதம் கூட முழுமை அடையலை. நாங்கள் நிலம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த நிலம் இந்த ரேட்டு தான் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு இது ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அது ஆனால் குறைச்சதான் எல்லாருமே சொன்னாங்க. அந்த நிலத்தோட புளியந்தோப்பு இருந்தது, அஞ்சு புளிய மரம் இருந்துச்சு. அதையும் சேர்த்தே கொடுக்குற மாதிரி, அதை கொடுக்காதீங்கன்னு எல்லோரும் சொன்னாங்க. அதை மட்டும் நம்ம வச்சுருந்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த திடலில் வயலோடு சேர்ந்தது, அது போனால் போட்டும், நம்ம சொன்ன ரேட்டுக்கு வாங்கிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
எங்கள் ஊர்லேருந்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. சென்னையில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களோட வீடு மட்டும் அங்கே இரு எங்கள் ஊரில் இருந்துச்சு. அந்த வீடு ரொம்ப நாளாக வந்து சும்மா போட்டு வச்சுருந்தாங்க. அவங்களோட பையன் வந்து வெளிநாடு போயிட்டு இந்த மாதிரி அந்த வீடை நீ சீர்படுத்தி வச்சுக்கோ ஓ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். அவங்க வீட்டுக்கு பின்னாடி தான் எங்கள் வய. அந்த இடத்தையும் சேர்த்து வாங்கி அவங்க வந்து அவங்க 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 ஹஸ்பண்டு இங்கே வந்துட்டாங்க பூர்வீக இடத்துக்கு. எங்கள் நேரமாக என்னமோ தெரியல, அவங்க வருவாங்கன்னெலாம் யாரும் அவங்கள பற்றிலாம் சொன்னது கூட கிடையாது. பார்த்தா திடுதிப்புன்னு அவங்க வந்தாங்க. அந்த நிலத்த நாங்கள் சொன்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்படியே இருபத்தி ரெண்டு லட்சமும் கையில் உடனே கொடுத்தாங்க. உடனே மலை மலைன்னு வீடு எழும்புனுச்சு. வைகாசி லாஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி ஒன்றாந்தேதி வீடு குடி போனோம். ஐப்பசி ஒன்றாந்தேதி கனமழை பெய்யும், எப்படி நீங்கள் வீடு குடி போக முடியும், இன்னும் நிறைய வேலை கிடக்கு அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் எங்கள் பங்காளிங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் விட்டு தான் பண்ணோம். அப்போ வந்து நாங்கள் ஐப்பசி ஒன்று வீடு குடி போயே ஆகணும்னு சொல்லிட்டு ஐப்பசி ஒன்றாந்தேதி சும்மா ஒரு பத்து பேர் எங்கள் பங்காளிங்களுக்கு மட்டும் பத்து வீட்டுக்கு மட்டும் சொல்லி நாங்கள் வீடு குடி போயாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து குடி போய் வந்ததுக்கப்புறம் தான் உடனே ஒரு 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 வாரத்தில் டைல்ஸ் போட்டோம். அப்புறம் அந்த கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது கிச்சனில், அது எல்லாத்தையுமே முடித்தோம். ஆனால் வந்து அந்த ஐப்பசிக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். எங்கள் மாமா இருந்தாங்க, புது வீட்டில் இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாகவே மிகப்பெரிய மிராக்கள்னே நான் சொல்லுவேன். நாலே நாலு மாதம் சொன்னவங்க எல்லாருமே, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் வாயடிச்சு போனாங்க. இவங்க பண்ண மாட்டாங்க, எலும்பாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னவங்க எப்படி எப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஓரை நமக்கு. இது வந்து நான் வீடு கட்டினதுக்கப்புறம் தீராத கடன் பிரச்சனையில் இருந்த எங்கள் ஊர்லேயே ரெண்டு பேர் இந்த செவ்வாய் ஓரையை பயன்படுத்தி ஒரு பைசா கூட கடன் இல்லாமல் இப்போ ஹாப்பியாக இருக்காங்க. ரொம்ப ஓஹோன்னு வாழ்கிறாங்கன்னு நான் சொல்லலை, கடன் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. இதை வந்து நமக்கு நம்ம பலன் அடைஞ்சிருக்கோம், அதை நாலு பேர்கிட்ட சொல்லும்போது அது பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து இவங்க இப்படி சொன்னதுனால நாங்கள் இப்படி இருக்கோம்னு சொல்கிறதே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்தது. இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சந்தோஷமாக ஒரு எங்கள் மாமா இருந்தாங்க, ஒன்று ஒன்றே கால் வருஷம். அதுக்கப்புறம் இப்போ தான் அவங்க ரீசெண்டாக தவறி போனாங்க. அவங்களுக்கும் வயசாயிடுச்சு. நல்லபடியாக தான் ப படுக்கலை எடுக்கலை. அவங்க வந்து அவங்க வ வயசானவங்க, அவங்களுக்கு எல்லாம் நாங்கள் பார்த்து செஞ்சோம். ஆனால் படுத்து கண்ணை மூடினாங்க, அடுத்த நாள் அவங்களால கண் முழிக்கல. நல்லா ஒரு நிம்மதியாக இருந்து நிம்மதியாக சந்தோஷத்தோடு அவங்க வந்து போனாங்க. அவங்க இன்னமும் சொல்லிகிட்டே இருந்தாங்க, நான் எனக்கு இப் இந்த வந்துட்டேன், உங்களுக்கு ஒரு நல்ல வீடு கட்டியாச்சு, எனக்கு இதுவே எனக்கு வந்து சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஏதோ ஒன்றே கால் வருஷமாக தான் அந்த வீட்டில் வாழ்ந்தாங்க. ஒன்றே கால் வருஷமாக தான் அவங்க அந்த வீட்டில் இருந்தாங்களே அப்படின்னு நாங்கள் சந்தோஷப்படுறோம். எங்கள் கடமைகளை நாங்கள் கரெக்டாக செஞ்சிட்டோம். இன்னமும் நான் வந்து செவ்வாய் ஓரையில் இதை வந்து அந்த பூசண காலுக்கு இதை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நம்புவீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இதை பார்க்குற எங்கள் சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும், ஊர்க்காரவங்களுக்கும் தெரியும். ஊரே இந்த தடவை வந்து புகையை அடிச்சிட்டுங்க. நீங்கள் கண்டிப்பாக டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய இடம் வந்து புகையை அடிச்சிட்டு. எங்கள் ஊரில் நிறைய பேருக்கு வய புகையை அடிச்சிட்டு. எங்கள் வய வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை, நல்லா இருக்குது. ஆனால் இப்போ பேஞ்ச மழையில் கொஞ்சம் லைட் லைட்டாக சாஞ்சா மாதிரி இருக்கே தவிர மற்றபடி ரொம்ப அருமையாக இருக்குது வய, நல்லா இருக்குது. நல்ல கண்டு முதல் ஆகும். இன்னொரு ஒரு வாரத்தில் எங்களுக்கு அறுவடை நேரம், நல்ல கண்டு முதல் ஆகும். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு இருக்குது வய. ஆனால் மற்றவங்களுக்கு போனது எங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கடவுள் புண்ணியத்தில் இந்த ஒரு பூஜை செய்கிறதுனால நிலம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு வரதில்லை. அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நிச்சயமாக செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு இந்த பூசணக்காலுக்கு இந்த பூஜையை செஞ்சுக்கிட்டு வாங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இல்லை நில சம்மந்தமான பிரச்சனை எல்லாம் நீங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. மதியானம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை ஒன்று பத்துலேருந்து ஒன்று பதினஞ்சுலேருந்து ஒன்று முப்பதுக்குள்ளே உங்கள் கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வாங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட. கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். இந்த அற்புதமான ஓரையை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையில் நடந்த அதிசயம் உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்கும். இதை வந்து நான் உங்களுக்கு பதிவு போடணும்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் வயல் வந்து இப்போ நிறைய பேருக்கு சேதம் அடைஞ்சிது, ரொம்ப புகையாக வந்துச்சு. அதில் கொஞ்சம் யோசனையாகவே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நான் தைரியமாக இதை நான் போட்டிருக்கேன். இதை பார்க்குறவங்க கூட எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். நான் அதை வந்து நான் வீடியோவே எடுத்து நான் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். எங்கள் வயலெல்லாம் ரொம்ப அமோகமான ஒரு விளைச்சல் அமோகமாக இருக்குது. நல்ல கண்டு முதலாகும் இந்த வருஷம். எந்த வருஷமும் இல்லாமல் கண்டு முதல் இந்த வருஷம் எங்களுக்கு ஆகுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். நிச்சயம் இதை நீங்கள் வந்து இந்த ஓரையை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஓரையை பயன்படுத்தி நீங்கள் இதை செய்து பாருங்கள். மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி உங்களுக்கும் கிடைக்கும். இது வந்து நிறைய பேர் இதை வந்து பலன் பெற்றிருக்காங்கன்னே சொல்லலாம். செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கிழமை மறக்காமல் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் நம்ப முடியாத அதிசயம் கட்டாயம் நடக்கும். முருகப்பெருமானை முழு மனதோடு வணங்கிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வத்தை எந்த நாள்லையும் நீங்கள் வந்து மறக்காதீங்க. குலதெய்வத்தை மறக்காமல் எந்த அளவுக்கு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குலதெய்வம் வாரி வழங்குவாங்க. நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றிங்க.